அனைவருக்கும் வணக்கம். இன்று இயேசுவின் திரு இருதய திருவிழாவை கொண்டாடுகிறோம். இதயம் அன்பின் உறைவிடம். இயேசு எந்தவித பேதமுமின்றி எல்லா மக்களையும் அன்பு செய்கிறார். அவர் இதயம் நம்மை இரக்கத்தோடு பார்க்கிறது. எத்தனை குற்றங்கள் பாவங்கள் செய்தாலும் நம்மை அவர் தண்டிக்க மாட்டார். திருந்தி வரவேண்டும் என்று ஏக்கத்தோடு காத்திருக்கின்ற இதயம். எனவே அவரிடம் இந்த பாடல் வழியாக நம் சின்ன இதயத்தை அர்ப்பணிப்போமா? என் சின்ன இதயத்தை தேவா நீர் சீர்படுத்திடுமே. என் சின்ன இதயத்தை தேவா நீர் தூய்மைப்படுத்திடுமே. நீரப்பும் உந்தன் அன்பால், கழுவும் உந்தன் இரத்தத்தால் அன்பு தேவனே. என் சின்ன இதயத்தை தேவா நீ சீர்படுத்திடுமே. என் சின்ன இதயத்தை தேவா நீ தூய்மைப்படுத்திடுமே. பாவங்கள் நிறைந்த இதயம், ஆனால் பாசங்கள் மிகுந்த இதயம். பாவங்கள் நிறைந்த இதயம், ஆனால் பாசங்கள் மிகுந்த இதயம். கரைகள் படிந்த இதயம், அது கூரைகள் நிறைந்த இதயம். கரைகள் படிந்த இதயம், அது கூரைகள் நிறைந்த இதயம். என் சின்ன இதயத்தை தேவா நீர் சீர்படுத்திடுமே. என் சின்ன இதயத்தை தேவா நீர் தூய்மைப்படுத்திடுமே. ஆசைகள் நிறைந்த இதயம், பல ஓசைகள் கலந்த இதயம். ஆசைகள் நிறைந்த பல ஓசைகள் கலந்த இதயம், வேகங்கள் மிகுந்த இதயம், பல மேகங்கள் கூடும் இதயம். வேகங்கள் மிகுந்த இதயம், பல மேகங்கள் கூடும் இதயம். என் சின்ன இதயத்தை தேவா நீர் சீர்படுத்திடுமே. என் சின்ன இதயத்தை தேவா நீர் தூய்மைப்படுத்திடுமே. நிரப்பும் உந்தன் அன்பால், கழுவும் உந்தன் இரத்தத்தால் அன்பு தேவனே. என் சின்ன இதயத்தை தேவா நீர் சீர்படுத்திடுமே. என் சின்ன இதயத்தை தேவா நீர் தூய்மைப்படுத்திடுமே. நன்றி, வணக்கம்.